ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் சின்னதாக ஒரு ஹோம் Tour பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேருந்து ஆரம்பிப்போம். நேராக தெரியாது நம்ம வீடு இல்லை, அது வேறு வீடு. நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறனால பக்கத்தில் பக்கத்தில் வாசல் இருக்குது. இதுதான் நம்ம வீட்டு வாசல். Welcome to my channel. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். வீட்டு வாடகை எவ்வளோன்னு சொல்லியிருக்கேன். இந்த வாடகைக்கு இந்த வீடு ஒர்த்தான்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு ஹால். வாசல்லேருந்து நேராக வந்தால் ஷோகேஸ் ஹால். இதுதான் ஹால், இப்படி தான் இருக்குது. வாசலில் நின்று பார்த்தா ஹால் இப்படி தான் இருக்கும். ஃப்ரிட்ஜ் அந்த மூலையில் இருக்குது. கிச்சனில் வைக்க ஃப்ரிட்ஜு கிச்சனில் வைக்க பிளேஸ் பத்தாது, அதனால் ஹால்லே வச்சாச்சு. அது பக்கத்து வீட்டு ஜன்னல், பக்கத்து வீட்டு கதவு. ஒரு வீட்டோட ஜன்னல், இன்னொரு வீட்டோட கதவு. இது ஹால். இதுதான் ஃபுல்லாக இப்படி பார்த்தீங்கன்னா இதுதான் ஹாலோட இது. இப்போ வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் ஒரு ரூம் இருக்குது. இந்த ரூமில் வந்து படிக்கிறது, பூஜை ரூம் அது மாதிரி வச்சுருக்கேன். இது ஈசானி மூலத்தில் தான் வருது. அதனால் இதை வந்து பூஜை ரூமு, படிக்கிற ரூமாட்டு வச்சாச்சு. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது பாத்ரூம். ஜன்னல் நல்லா வெளிச்சமாக இருக்கும். செகண்ட் ஃப்ளோர்னு சொன்னதுனால நல்லா காற்று, நல்லா வெளிச்சம் எல்லாம் வரும். பெருசாக ஒரு கபோர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் வந்து படிக்கிற டேபிள் சின்னதாக இருக்குது. பூஜை ரூம் இதிலேயே வச்சுட்டேன். பூஜை ரூம் இதிலேயே செட் பண்ணிட்டேன். இதுதான் ஈசானி மூலை அப்படிங்கிறனால இதிலேயே பூஜை ரூம் செட் பண்ணியாச்சு. தையல் மிஷின் இதில் தான் வச்சுருக்கேன். இந்த இடத்துல வைக்கலாமா என்னன்னு தெரியல. ப்ளக் பாயிண்டெல்லாம் சரியாக இல்லாததுனால இதில் தான் சரியாக வச்சுருக்கு. அப்புறம் இதில் ஒரு சேர் போட்டிருக்கு. இது துணி தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன் மிஷின் தைக்கும்போது. பாருங்கள், இந்த ஹாலோ இந்த ஃபஸ்ட்டு ரூமோட வியூ இப்படி தான் இருக்குது பார்க்கும்போது. வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ ஹாலில் நேரே வந்தால் ஃபஸ்ட்டில் ஒரு ரூம் இருக்குது. இது பெட்ரூம். லைட்டு போடாமல் எடுத்துட்டேன் வீடியோ, அதனால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கேயும் அதே மாதிரி பெரிய கபோர்டு இருக்குது. இதுலேயும் ட்ரெஸ் தான் வச்சுருக்கோம். அது பீரோ. அப்புறம் வந்து இந்த டவல்ஸ் மட்டும் அசையில் போட்டிருக்கிறேன், கொடி கட்டி அதில் போட்டிருக்கு. அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜு கவர், வாஷிங் மிஷின் வாங்கின கவர், டிவி வாங்கின கவர் எல்லாமே தூக்கி பத்திரமா வச்சுருக்கோம். வாடகை வீடு அப்படிங்கிறதுனால வீடு மாறி போகும்போது தேவைப்படும்ல எல்லாம் பேக் பண்ணுறதுக்கு. அப்புறம் இதில் ஒரு பாக்ஸ் வச்சுருக்கு. இதில் என்னோடய சாரீ, கொஞ்சம் பழசான சாரீ எல்லாம் போட்டு வச்சுருக்கேன்.
எப்போவாவது மீன் கடைக்கு அந்த மாதிரி போகும்போது எடுத்து கட்டிக்குவேன் இந்த சாரியெல்லாம். அவ்வளோதான். இது பெட்ரூம். இப்போ பெட்ரூம்லேருந்து இந்த சைடு வந்தால், ரைட் சைடு வந்தால் வாஷ் பேசின் இருக்குது. அதுக்கு கீழே நான் ப்ரெஸ்ஸு, சோப்பு எல்லாமே வச்சுருக்கேன். இது வந்து அழுக்கு துணி போட்டு வைக்கிற கூடை. இதுலேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது அட்டை. அப்புறம் வந்து கிச்சன் இவ்வளோதான். இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சுருக்கேன். அதிலே ஒரு சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் செல்ஃபு மாதிரி வச்சு அதிலே எல்லாத்தையும் வச்சாச்சு. சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம். டேபிளுக்கு கீழே வந்து கிரைண்டரு, பக்கெட்டு, தேங்காய் அது மாதிரியெல்லாம் வச்சுருக்கு. இந்த பக்கம் ஒரு பெரிய கபோர்டு இருக்குது. கபோர்டு இல்லை, சாரி, செல்ஃப் இருக்குது. அப்புறம் வாஷிங் மிஷின். வாஷிங் மிஷின் வந்து பைப்பு இங்கே தான் செட் பண்ணியிருக்காங்க, அதனால் இங்கே தான் வச்சுருக்கோம். அப்புறம் இதுதான் கிச்சன். கிச்சன் டெய்லியுமே வீடியோவில் பார்ப்பீங்க. இதுதான் என் கிச்சன். அப்புறம் சின்னதாக ஒரு பால்கனி, ஒரு 2 அடி அந்த மாதிரி தான் அவ்வளோதான் இருக்கும் அளவு. துணியெல்லாம் காய போடுறது, அப்புறம் வேஸ்ட்டு இதெல்லாம் அப்புறமேல எடுத்து போடுறதுக்கு முன்னாடி அதிலே வச்சுக்கிறது. அதனால் அப்படி இருக்குது. பாருங்கள், இப்போ கிச்சன் பார்க்கும்போது இப்படி தான் இருக்குது. பேக்கில் கதவை சாத்தியாச்சு. இப்போ அப்படியே ரிவர்ஸில் வரலாம். கிச்சன்லேருந்து வந்தீங்கன்னா, கிச்சன்லேருந்து அப்படியே பேக்கில் வந்தால் வாஷ் பேசின், பெட்ரூம். பெட்ரூம்லேருந்து அப்படியே வந்தால் ஹால். ஹாலில் பாருங்கள், சோஃபா செட்டு போட்டு வச்சுருக்கு. ஃப்ரிட்ஜு பக்கத்துலேயே விட்டுருக்கு. ஃப்ரிட்ஜு கிச்சனில் பிளேஸ் இருந்தாலும் நம்ம வைக்காமல் இருக்கிறது நல்லது தான். கிச்சனில் ஃப்ரிட்ஜு விடக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. அப்புறம் இது ஹால். அங்கே ரூம் இருக்குது, பூஜை ரூம், ஸ்டடி ரூம் எல்லாமே அதான். பாருங்கள், இதுதான் எங்களோட வீடு. இதோட வீட்டு வாடகை எவ்வளோன்னா 6300. நல்ல ஹால் எல்லாமே பெருசாக தான் இருக்குது. இது மாதிரி நம்ம வேறு வீடு தனி காம்பவுண்ட் அப்படிலாம் பார்க்கணுன்னா 8000 ரூபாய் அப்படியெல்லாம், 8000, 8500 ரூபாய் வாடகை கொடுக்கணும்.